எஸ் மக்களே, இன்றைக்கி எபிசோட் முடிஞ்சது. இன்றைக்கி கண்டென்ட் சிம்பிளாக சொல்லணுன்னா கா முந்தின நாள் நைட்டில் ஆரம்பித்து மறுநாள் மத்தியானம் வரைக்கும் கண்டென்ட் கொடுக்குறேன்ற பேரில் டான் Santra டான்ஸ் ஆடினாங்க. அதுக்கப்புறமா சாயங்காலம் ஆரம்பித்து நைட் வரைக்கும் உண்மையிலே விக்ரமும் அரோராவும் ஆடினாங்க ஆடினாங்க. அவங்க டீம் பேர் மாதிரி ஆடிக்கிட்டே இருந்தாங்க. இதான் கண்டென்ட்டு. கண்டென்ட்டுக்குள்ளே போயிடுவோம். நைட்டு என்ன பண்ணுறாங்க, இவங்க எல்லாம் கொஞ்சம் ஜாலியாக பேசிகிட்டு இருக்காங்க போல் இருக்கு. வினோத் ரூமில் வந்து வினோத் வினோத் சபரி அரோரா பேசிகிட்டு இருந்திருக்காங்க. கனியும் முழிச்சிட்டு இருந்திருப்பாங்க போல் இருக்கு. ஜாலியாக பேசிகிட்டு இருக்காங்க, அவ்வளோதான். பொதுவாக இந்த வீட்டில் நைட்டு யாருமே அப்படி படுத்து தூங்கலாம் மாட்டாங்க, பேசிட்டு தான் இருப்பாங்க. டிஸ்டர்பன்ஸாக இருந்ததுன்னா ஒரு விஷயம் சாஃப்டாக சொல்லலாம், டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் கொஞ்சம் மெதுவாக பேசுங்கன்னா முடிஞ்சு போச்சு. இல்லைன்னா திவ்யா ஒன்று பண்ணாங்க அந்த மாதிரி, ஏய் எருமைங்களா வாயை முடுக்கிறாங்க, அந்த மாதிரியும் பண்ணலாம். இது எதுவுமே பண்ணாமல் Santra என்ன பண்ணுறாங்க, மூஞ்சியை ஏழு முளைக்கு தூக்கி வச்சுக்கிட்டு வேக வேகமாக பெட்ஷீட் எடுத்து வெளியில் ஓடுறாங்க. இது நம்ம எப்போ பண்ணுவோம்னா நம்ம வீட்டில் பண்ணலாம். நம்ம நம்ம வீட்டில் இருக்கோம், வாழ்ந்துட்டுருக்கோம், நம்ம வீட்டில் நம்ம சொந்த நம்மளுக்கு நம்ம அப்பா அம்மா இல்லை நம்ம ஹஸ்பண்ட் ஒய்ஃப் நம்ம பிள்ளைங்க யாராவது பண்ணுறாங்க கோவப்பட்டு எழுந்து போகிறோம்னா அது வேறு. அது பிக் பாஸ் வீடு, அங்கே இருக்கிற எல்லாருமே இண்டிவிஜுவல்ஸ். நீங்கள் எல்லாரும் காசு வாங்கிட்டு விளையாட வந்திருக்கீங்க. பர்பஸ்ஃபுல்லாக பண்ணாலே என்ன கேட்டால் தப்பு இல்லாமல் உங்களை தூங்க விடாம பர்பஸ்ஃபுல்லாக வச்சுட்டு மைண்ட் லெவலில் உங்களை டைவர்ட் பண்ணி அக்ரிவேட் பண்ணி கேம் விளையாடுறது கூட கேம் தான். பட் அங்கே அப்படிலாம் யாருமே பண்ணலை. அவங்க சும்மா ஜாலியாக பேசிகிட்டு இருந்தாங்க. பேசக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு சாண்ட்ராக்கு என்ன உரிமை இருக்குன்னு எனக்கு தெரியல. இதில் நீங்கள் கவனிக்க வேண்டிய பாயிண்ட்டு, Santra இருந்த ரூமில் யாருமே பேசலை. உடனே பிஆர் டீம் ஃபுல்லாக நீங்கள் தூங்கும்போது தொந்தரவு பண்ணால் ஒத்துப்பீங்களா அப்படின்னு கேட்டு வந்துடுவாங்க. நான் ஒத்துக்க மாட்டேன், என் வீடாக இருந்தால். நான் போய் ஒரு ஷோவில் காசை வாங்கிட்டு போய் உட்காந்துருக்கிற கேம் ஷோவில் அவங்க அவங்க இடத்துல உட்காந்து அவங்கவுங்க பேசக்கூடாது, எனக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்குது, எல்லாரும் வாயை மூடிட்டு இருக்கேன்னு எப்படி சொல்ல முடியும்? அது தப்பு இல்லையா? Santra காதுகிட்ட வந்து கத்துனா மட்டும்தான் Santra அதை தப்புனே சொல்ல முடியும். இத்தனைக்கும் Santra கம்ப்ளைண்ட் தொடர்ந்து பண்ணுறாங்கன்னு சொல்லி இவங்களே மெதுவாக தான் பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க. கானா பாக்ஸ் வெளில எடுத்துகிட்டு போயிட்டாங்க. கானா பாக்ஸ் லட்டு வீட்டில் நடக்கும், எல்லாரும் உட்காந்து நைட் ஃபுல்லாக பாட்டு பாடுவாங்க. Santra இந்த கம்ப்ளைண்ட் பண்ணதுனால சரி Santra தூங்கட்டும் சொல்லி அதை வெளியில் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இந்த கான்வர்சேஷன் ரொம்ப சாதாரணமாக ஜாலியாக சத்து பேசும்போது கொஞ்சம் வால்யூம் அதிகம் ஆயிடுச்சு. ஆமாம் ஆயிடுச்சு, நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் அதுக்கு Santra கொடுத்தது ரொம்ப ஓவர் ஆக்ஷன். பின்னாடி சபரி அரோரா ஓடி வந்து சாரி நாங்கள் படுத்துடுறோம், நீங்கள் வாங்க Santra அப்படின்னா வினோத்தும் வராரு. இந்த பொம்பளை போர்வை போட்டுட்டு படுத்துருச்சு சோஃபாவில், போர்வை கூட எடுக்க மாட்டேங்குது. சோஃபால வெளி சோஃபா, கார்டன் சோஃபாவில். அப்புறம் இவர் வினோத் வந்தோடனே சரி தலையிட்ட பேசினா மரியாதையாக இருக்காதுன்னு சொல்லி என்ன நினச்சதுன்னு தெரியல, சோஃபாவை மட்டும் போர்வை கீழே இறக்கிட்டு வினோத் கிட்ட இல்லை நான் வரமாட்டேன், நீங்கள் என்ன சொல்கிறீங்க, ஒரு வாரமாக இப்படி தான் பண்ணுறீங்க எல்லாரும், நான் தூங்கக்கூடாதுன்னு வேணும்னே பண்ணுறீங்க அப்படிங்குது. இந்த பொம்பளை யாரும் மதிக்கிறதே இல்லை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த அட்டென்ஷன் வேணுங்கிறதுக்காக இத்தனை ட்ராமாவே போடுது. இதில் இது தூ தூங்கக்கூடாதுங்கிறதுக்காக எல்லாரும் வேணும்னு பண்ணுறாங்களாம். என்னன்னா இந்த பொம்பளை ஒன்று பண்ணுச்சுல்ல, விக்ரம் தூங்கக்கூடாது, எஃப்ஜே தூங்கக்கூடாது, முடிச்சுக்கிட்டு இருக்கட்டும் நைட்டு ஃபுல்லாக அப்படின்னு சொல்லி இதுவும் திவ்யாவும் உட்காந்து ஒரு சூப்பர் பர்ஃபார்மன்ஸ் ஒன்று பண்ணாங்கல்ல, அதுதான் வேணும்னே பண்ணுறது. வேணும்னே ஒருத்தங்களை நிற்க வச்சு சாவட்டோடு தூங்க வேண்டாம்னு சொல்லி பண்ணுறது. விக்ரம் தூங்கக்கூடாதுன்னு தான் பண்ணோன்னு தெளிவாகவே வேற சொன்னாங்க.
இப்படி பண்ணுறவங்க இப்போ இவங்களை குறை சொல்கிற, ஜாலியாக பேசிகிட்டு இருந்தவங்களும் குறை சொல்கிறாங்க, சத்தம் பண்ணுறாங்க, என்னை தூங்க விடலைன்னு. பிரஜன்றத வரைக்கும் இந்த அம்மாவும் விடிய விடிய முழிச்சு எல்லாரோடையும் உட்காந்து பேசி ஜாலியாக கூத்தடிச்சுக்கிட்டு இருந்திருக்கு. இத்தனை நாளாக இந்த கம்ப்ளைண்ட் வரல, இது ரெண்டு நாளாக இந்த ரெண்டு வாரமாக தான் இது வருது. இதை வந்து சுபிக்ஷா காலையில் சொல்கிறாங்க, இத்தனை நாள் வராத கம்ப்ளைண்ட் இவங்களுக்கு எதுக்கு இந்த ரெண்டு வாரமாக மட்டும் வருது அப்படின்னு. ஸோ இந்த டிஸ்கஷன் காலையில் போகுது. இவங்க படுத்து தூங்கிட்டாங்க. சாரி கே இவங்க சொன்ன சாரி அவங்க கண்டுக்கவே இல்லை. எவ்வளோ நேரம் உட்காந்து சாரி கேட்க முடியும், எல்லாரும் வந்து படுத்துட்டாங்க. காலையில் இந்த டிஸ்கஷன் ரூமில் போகும்போது ஆதிரை கேட்குறாங்க, ஒரு வேலிடான பாயிண்ட் கேட்குறாங்க. நான் எப்போ வேணாலும் போயிடுவேன், நான் என் ரூமில் உட்காந்து என் பெட்டில் உட்காந்து பேசுறதுக்கு நான் எதுக்கு இவங்க கிட்ட பெர்மிஷன் கேட்கணும்? அது ஏன் இஷ்டம், அதெல்லாம் இவங்க சொல்ல முடியாது. அது கரெக்டு தானே, அதை எப்படி அவங்க சொல்ல முடியும்? அவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருந்தால் அவங்க வெளியில் சைலண்ட்டாக போய் படுங்க, இல்லை எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லுங்கள், அப்படி இல்லைன்னா போய் ஹாலில் போய் படுங்க. அப்புறம் கமருதீன் சொல்லியிருந்திருக்காரு, சரி நீங்கள் அந்த ஓர பெட் வேணா எடுத்துக்கோங்க, சத்தம் கேட்காதுன்னா அதுக்கும் நான் ஏன் என் பெட்டை விட்டு கொடுக்கணும்? நீ இவரை என்னதான்ப்பா பண்ணுவ, நீ நடு வீட்டில் படுத்துக்குவ, எல்லாரும் அமைதியாக படுத்துக்கிட்டா எப்படி ஷோ ஓடும்? டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் சாரி ஒன் ஹவர்லேயே கடி வந்து தெளிவாக ஒரு கேள்வி கேட்டாங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பார்க்குறாங்க, நைட்டு பத்து மணிக்கு எல்லாரும் இழுத்து போத்தி தூக்கிட்டா அவங்களுக்கு என்ன கண்டென்ட் இருக்கும்? நம்ம கண்டென்ட் கொடுக்கணும்ல, பேசி சிரிச்சிட்டு இருக்கிறதுல என்ன இருக்குது? ஃபன் கண்டென்ட் தானே கொடுக்குறோம். அவங்களுக்கு அவ்வளோ தொந்தரவாக இருக்குன்னா அட்லீஸ்ட் நாங்கள் போய் சாரி கேட்காம அப்படி தான் பண்ணுவோம்னு சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல. ரெண்டு பேரும் ஓடி போய் சாரி கேட்குறாங்க, அது என்ன அப்படி ஓவராக ஆட்டிடியூட் காட்டுறது? கடி கேட்குறது நியாயமான கேள்வி தானே, தப்பான கேள்வி இல்லை. அமித், ஐயோ இந்த அமித்த மாதிரி ஒரு அமித் நான் இவ்வளோ கேவலமாக பேசணும்னு நினச்சே கூட பார்த்ததில்ல. பட் வேறு ஆப்ஷனே இல்லை, பேச வைக்கிறார் அமித்து. எப்போ பாரு சாண்ட்ரா சைடு எடுக்கிறாரு. சாண்ட்ரா பண்ணுறது தப்பா ரைட்டான அவருக்கு புரியுதா புரியலையா? அமித்துக்கும் சபரிக்கும் ஒரே வயசாம். சபரிக்கு இருக்கிற மெச்சூரிட்டி, சபரி கல்யாணமே ஆகலை, ஆனால் அமித்து கல்யாணம் ஒரு குழந்தை இருக்குது. ஆனால் சபரிக்கு இருக்கிற மெச்சூரிட்டியில் அமித்து கொஞ்சம் கூட இல்லை. எப்படி லைஃப்பை லீட் பண்ணுறாருனே தெரில. நானும் பிரஜனு சாண்ட்ரா அமித் எல்லாம் உள்ளே வரும்போது வாவ் சூப்பர், ஒரு டேலண்டடான பீப்புள் உள்ளே வராங்கன்னு சொல்லி நான் நினச்சேன். ஆனால் இவங்க மூணு பேர் என்ன காமிக்கிறாங்கன்னா, டேலண்ட் இருந்தும் இவங்க மூணு பேர் ஏன் ஃபீல்டில் ஷைன் பண்ணவே முடியலை அப்படிங்கிறத, ஏன் உங்களால் ஃபீல்டில் முன்னுக்கே முன்னேறவே முடியல, டேலண்ட் இருக்குது, ஹிட்ஸ் கொடுத்துருக்கீங்க, ஆனால் ஏன் உங்களால் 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 அவங்களால முன்னேற முடியலன்னா அவங்க ஆட்டிடியூட் சரியில்லை, அவங்களோட அடிப்படை கேரக்டர் சரியில்லை. அது ரொம்ப நல்லா தெரியுது. காலையிலேயே சாண்ட்ரா எப்போ போல போய் அந்த கதவு கிட்ட உட்காந்துக்குச்சு. அந்த வாசக்கதவை திறந்து விட்டா அந்த அம்மா போய் தொலைஞ்சிரும், பிடிச்சி இழுத்தரலாம், பின்னாடி உழுதுரும் போட கணீர்னு. அங்கே தான் போய் எப்போ பாரு உட்காந்து திறந்து விட்டு தொலைங்கடான் இருக்கு நம்மளுக்கு. அப்புறம் மறுபடியும் போய் சபரி அரோராலாம் உண்மையிலே ஃபீல் பண்ணாங்க, ஐயோ நைட் அவங்க தூங்கிட்டு இருக்கும்போது நம்ம எழுப்பி விட்டுட்டோம், அது ரொம்ப தப்பு அப்படின்னு சாரி கேட்க தான் போகிறாங்க. சபரி எக்ஸ்பிளைன் பண்ண ட்ரை பண்ணால், நீ பேசாத சபரி பேசாத, நான் கேட்க மாட்டேன், எனக்கு எதுவும் பேச வேண்டாம், எனக்கு எதுவும் பேச வேண்டாம் அப்படிங்குது. சபரி இல்லை சாண்ட்ரா நான் சொல்கிறதையாவது கேளுங்கன்னா, இல்லை எனக்கு எதுவும் கேட்கவும் வேண்டாம் கேட்கவும் வேண்டாம். அது சொல்கிற டோனை பார்த்தாலே அவ்வளோ இரிட்டேஷனாக இருக்குது. காதை மூடிக்கிட்டு லபோதி போல் நீங்கள் எல்லாம் எல்லாம் யார், நீங்கள்லாம் ரொம்ப கேவலமானவங்க, நான் பயங்கரமான ஆள், நான் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆட்டிடியூட்லேயே அந்த பொம்பளை பேசுது. இதில் எதுக்கு எடுத்தாலும் ரெண்டாவது வார்த்தை பேசினா மூணாவது வார்த்தை அழுக. சாண்ட்ரா அழுகிற அளவுக்கு வீக்லாம் கிடையாது மக்களே. ஏன்னா அதிக அந்த சீக்ரெட் டாஸ்கில் அவ்வளோ அலும்பப்படுச்சு, அவ்வளோ திட்டாங்க, ஒரு சொட்டு கண்ணீர் இல்லை, ஒரு சின்ன ரியாக்ஷன் இல்லை. புருஷன் இருந்த வரைக்கும் இவ்வளோ அழுகெல்லாம் எதுக்கும் வரல சாண்ட்ராங்க. புருஷன் போனதுக்கப்புறம் சிம்பத்தி ட்ராமா தான் போடுது.
புருஷன் ஏற்றி விட்டு ஏற்றி விட்டு விளையாண்டுட்டு இருந்துச்சு. அவள் கடைசியில் பிரஜித் திவ்யா கூட பேசுறது பிடிக்கல, பிரஜித் தனியாக கேம் விளையாடுறது பிடிக்கல. பிரஜித் போன உடனே அதை வச்சு திவ்யா அடிச்சுக்கிட்டு சிம்பத்தி கேம் விளையாண்டுக்கிட்டு ஓவராக பண்ணிட்டு இருக்கு. வினோத் விக்ரம் எல்லாரும் வந்திருந்தாங்க. எல்லாரையும் மதிக்காமல் இது கத்துன உடனே அப்புறம் வினோத்தை கூப்பிட்டு போயிட்டார். சரி வாங்க போயிடலாம், அவங்க பேசாதான் டென்ஷன் ஆகிறாங்கன்னு சொல்லி அவங்க போனதுக்கப்புறமா உட்காந்து அமித்ட்ட புலம்புது. அவங்ககிட்டே பேச வேண்டியதானே, இப்படி பண்ணாதீங்க இனிமேல் திரும்ப, அவங்களே அதை பண்ண மாட்டேன்னு சொல்ல தான் வந்திருக்காங்க. அப்புறம் ஒரு முடிவு பண்ணிட்டாங்க, நம்ம பேசாமல் நம்ம போய் வெளியில் படுத்துருவோம், அந்த அம்மா உள்ள படுத்து நிம்மதியாக தூங்கட்டும், நம்ம வெளியில போய் படுத்து விளையாண்டுக்குவோம், இனிமேல் பேசிக்குவோம் அப்படின்னு ஒரு முடிவே பண்ணிட்டாங்க எல்லாரும் சேர்ந்து. காலைல அது நடந்துருச்சு லைவ்ல. இதுக்கப்புறம் தான் இந்த வெளியில் உட்காந்து இங்கே ப்ரொமோவில் பார்த்த பிரச்சனைகள்லாம் வருது. அமித்தும் சாண்ட்ரா உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது இவர் வினோத் வராரு. இந்த இந்த பிரச்சனையை தான் பேச ஆரம்பிக்கிறாங்க. கனிக்கிட்ட நீங்கள் என்னதான் உங்களுக்கு பிரச்சனை, உங்களுக்கு கனிட்டையும் பிரச்சனை, திவ்யாட்டையும் பிரச்சனை, எல்லாருக்கிட்டையும் பிரச்சனை, கனிட்ட நீங்கள் மூஞ்சி கொடுத்து பேசியிருக்கணும் அப்படின்னு பேச்சு போக்கில் தான் ஆரம்பிக்கிறாரு வினோத். நீங்கள் ஏன் முகம் கொடுத்து பேசலாம், நான் என்ன முகம் கொடுத்து பேசல அப்படிங்குது. இல்லைங்க, நீங்கள் வரும் நீங்கள் கிராஸ் பண்ணி வரும்போதே கனி உங்கள்கிட்ட பேசுகிறாங்க, நீங்கள் மூஞ்சி காமிச்சு பேசலை, கனி என்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணாங்க அப்படின்னு. அவங்க என் மேலே இஷ்டத்துக்கு கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, அவங்க கிட்ட டேரெக்டாக எதுவுமே பேசலை, போய் மூளை மூளைக்கு உட்காந்து பேசுகிறாங்க, பச்சையாக புழுகுது. காலையில் கனி போய் பேச ட்ரை பண்ணியிருக்காங்க. போய் சாண்ட்ரா நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா சாரின்னு தான் அவங்களோட ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட்டே இருந்திருக்கு. இதுக்கு சாண்ட்ரா சொல்லுது நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கு. இப்போ சொல்லுது அதை வினோத் கேட்கும்போது, காலையில் என்கிட்ட பேச வந்தாங்க, இவங்க ஏதாவது தேவையில்லாமல் பேசுவாங்கன்னு நான் பேசலை, அது எப்படி ஒருத்தர் பேசுறதுக்கு முன்னாடி தேவையில்லாமல் பேசுவாங்கன்னு முடிவு பண்ணுவேன். இவ பெரிய அப்பா டக்குன்னு கனி ஏதோ லூசுங்கிற மாதிரி பேசுற மக்கள், எனக்கு ஒரே ஒரு ஆசை தான், இந்த சைக்கோ கனிக்கு முன்னாடி இந்த சைக்கோ போயிடணும். இந்த சைக்கோலாம் உள்ளேருந்து கனியெலாம் வெளியில் போனாங்கன்னா இருக்கிற பேட் எக்ஸாம்பிளில் அதுவும் one of the very very bad எக்ஸாம்பிளாக சேர்ந்துக்கும். சீரியஸாக நான் சொல்கிறேன். பேசிட்டே இருக்காங்க. அப்புறம் இல்லை இல்லைன்னு சொல்லிகிட்டே இருக்கு. போய் வினோத் போய் கனியை கூட்டிகிட்டு வந்து சொல்கிறாரு, உங்களை பார்த்தாங்க பேசுகிறாங்கன்னா அவங்க ஆமாம் நான் அவங்க ரெண்டு பேரும் பார்த்தா பேசுகிறேன், பட் அவங்க என்னை பார்த்து பேசவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே இது என்ன பண்ணுது சாண்ட்ரா அப்படியே ட்விஸ்ட் பண்ணுது. இல்லை அப்போ வினோத் வந்து வாய்ஸை ஏற்றி பேசினாரு, என் கவனம் வினோத் பண்ணுறதுனால கனியை கவனிக்கலை அப்படிங்குது. நேற்று இதே தான் கேட்டுச்சு, நான் ஏன் கனி மூஞ்சி பார்த்து பேசுகிறேன், எனக்கு பிடிக்கல அப்படின்னுச்சு. இப்போ வந்து நான் கவனிக்கவே இல்லைங்குது. பொய் ஏன்னடா இது அவ்வளோ பொய் சொல்லுது. வினோத்துக்கு ரொம்ப நல்லா தெரிஞ்சு போச்சு பொய் சொல்லுது. வினோத் பிடிச்சி பாயிண்ட் பாயிண்ட்டாக அடிச்சார் இன்னைக்கு. ஏங்க தெளிவாக சொல்லிட்டு இருக்கேன் நான், அவங்க கிராஸ் பண்ணும்போது நீங்கள் அவங்கள பார்த்து பேசலைன்னு. அது என்ன அடுத்து என் மேலே திருப்பி விட்றீங்க, ஏங்க கொஞ்சம் கொஞ்சமாக டாபிக் டைவெர்ட் பண்ணுறீங்க, ஏன் டோன் சரியில்லைன்னு சொல்கிறீங்க அப்படிங்கும்போது அவங்க என்ன நான் சொல்லிகிட்டே இருக்கேன்னு ஒரு மாதிரி அழுத்தி அழுத்தி சேட்டரா பேசுகிறோன்னே இப்போ உங்கள் டோன் எப்படி இருந்துச்சு அப்படின்னு வினோத் கரெக்டாக கேட்டார். உடனே ஆமாம் என் டோன் சரியில்லை, என் கேரக்டர் சரியில்லை, எல்லாம் சேர்க்குது உன்னோட கரெக்டாக வினோத் பிடிச்சிட்டாரு. இப்போ நான் கேரக்டரை பற்றி பேசுகிறேன்னா அப்படின்னாரு. கரெக்டாக வினோத் பாயிண்ட்டை பிடிச்ச உடனே சாண்ட்ராக்கு பேச தரல, உடனே அழுக ஆரம்பிச்சிருச்சு. அவர் வினோத் வந்து இல்லைடா அந்த கனி வந்து இவங்க ஃபேஸை பார்த்து இவங்க கனி ஃபேஸை பார்த்து ஃபே பேசலாம் நான் ப்ரூஃப் பண்ணுறதுக்கு தான் நான் வந்தேன், நான் சொன்ன பாயிண்ட்டை நான் ப்ரூஃப் பண்ண வந்தேன், அவ்வளோதான், நான் போராட்டி எழுந்து போயிட்டார். உடனே அமித் கிட்ட ஓ அப்பாரி நான் என்ன பண்ணுறது அமித், எல்லாரும் இப்படி தான் பண்ணுறாங்க, எனக்கு யாருக்கிட்டையும் பேச பிடிக்கல, என் கூட பேசிகிட்டு இருந்த ரம்யா வியானால போயிட்டாங்க. ஏம்மா வியானாட்ட எதுக்கு பேசினேன், அந்த பொண்ணு விக்ரம் எதிர்க்குதுன்னு சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருந்தேன். அடுத்த வாரம் வியானாவுக்கு எதிராக வேண்டி திரும்பிட்டேன், வியானா போய் விக்ரமோட சேர்ந்த உடனே ரம்யாவே பின்னாடி உட்காந்து புரளி தான் பேசிகிட்டு இருந்துச்சு.
திவ்யா பற்றி புரணி தான் பேசுது. பாருக்கிட்டே பெருசாக ஃப்ரெண்ட்ஷிப் இல்லை, யாருக்கிட்டையுமே இந்த பப்ளிக் உண்மையான ஃப்ரெண்ட்ஷிப் இல்லை. அது எதுக்கு தேவையில்லாமல் என் கூட இருந்தவங்க போயிட்டாங்கன்னு சொல்லு. அது கூட இருந்து போனதுன்னா அது புருஷன் மட்டும்தான், உருப்படியாக வேறு யாரும் கிடையாது. இப்போ சாண்ட்ராவோட ஒரிஜினல் கேரக்டர் எப்படி இருக்கு தெரியுங்களா? யாராவது ஒருத்தர் ஏங்க இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டால் அவங்க எதிரி. அவங்க என்ன பண்ணாலும் தப்பு, ஏது பண்ணாலும் தப்பு, அவங்க மேலே என்ன பண்ணி வேணாலும் போட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேவலமான மென்டாலிட்டியில் வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு ஜீவனாக இருக்காங்க Santra. அவங்களும் வாழ்க்கையில் உருப்பட மாட்டாங்க, அவங்க புருஷனும் உருப்பட மாட்டார். அவங்களோட பேச்ச கேட்டுருக்கிற வரைக்கும் அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்ல நம்ம போக வேண்டாம். பட் நம்மளுக்கு வெளியிலேருந்து பார்க்கும்போது தெரியறது என்னன்னா, வெரி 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 பேட் ஆட்டிடியூட்ல ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே இருக்காங்க. இது சொல்லியிருக்குது தமித் கிட்ட இந்த சைக்கோ Santra, நல்லா இருக்கு பேர் சைக்கோ Santra. சைக்கோ Santra சொல்லியிருக்குது, நான் இந்த திவ்யாவும் பிரஜனும் பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து விக்ரம் என்னை வந்து ஒரு மாதிரி பார்த்து சிரிக்கிறான். என்ன அர்த்தம்னா, இவளை கழட்டி விட்டுட்டு திவ்யாவும் பிரஜனும் பேசிகிட்டு இருந்ததை மென்ஷன் பண்ணி விக்ரம் சிரிச்சாராம். விக்ரம் அப்படிலாம் சிரிக்க மாட்டார். அவர் ஜோக்குங்கிற பேரில் எதையாவது ஒரு மொக்கையாக பண்ணி மொக்க வாங்குவாரே ஒழிய இந்த மாதிரி அசிங்கமான தாட் ப்ராசஸ்லாம் விக்ரமுக்கு கிடையாது. நல்ல வேளை அமித் சொன்னார், விக்ரம் அப்படிலாம் பண்ணியிருக்க மாட்டார். இல்லை எனக்கு அப்படி தோணிடுச்சு, எனக்கு அப்படி செஞ்சிருச்சு, எனக்கு அப்படி வச்சிருச்சு, எப்போ பாரு இதான் பேச்சு. உன் மனசில் நல்ல எண்ணம் இல்லை சைக்கோ, உனக்கு அப்படி தான் தோணும். ஓட ஒரு அழுகு அழுது. அப்புறம் அமித் ஐயோ Santra அழாதிங்க Santra அழாதிங்க Santra இருந்தாலும் சமாதானப்படுத்திட்டு இருந்தான். இதில் பாரு வேறு அடிச்சு விட்டுருச்சு. இந்த வினோத் வரமாட்டே பாரு ஏதோ சொல்லி அடி வாங்கிட்டு போயிருச்சு. அப்புறம் உள்ளே போய் வினோத் புலம்பிட்டு இருந்தார், இந்த இவங்கள்ட்ட பேசவே முடியல, ஏதோ சொல்லி சுற்றி சுற்றி விட்றாங்க அப்படின்னு. அதை தான் எஃப்ஜே இவர் கமருதீன் ரெண்டு பேருமே சொன்னாங்க, ஆமா சுற்றி விடுறாங்க. நான் எஃப்ஜே சொன்னார், நானாக போய் பேசுறதே இல்லை அப்படின்னு. உடனே பார்வதி அங்கே வந்து சேர்ந்துக்குச்சு, இந்த அமித் தான் தேவையில்லாமல் ஏற்றி விட்றாரு அப்படின்னு. வினோத் அங்கேயும் கரெக்டாக அடிச்சார், ஆமா நீ மட்டும் போகாம இருக்கியா, நீ தான் போய் கூட கூட உட்காந்துக்கிற அப்படின்னு. கமருதீன் சொன்னார், ஆமா போய் உட்காந்துக்கிறா, வாடா வரமாட்டேங்கிறா அப்படின்னு. இது வலுப்புச்சு. இல்லை பேசிட்டு இருக்கும்போது எப்படி எழுந்து வர்றது அப்படின்னு. அப்படி பேசாத, நீ தானே போய் உட்கார்ற அப்படின்னு சொல்லி பார்வதி நாலு அப்பப்போ அனுப்பிச்சு விட்டாங்க அந்த இடத்துல. அப்புறம் வினோத் உள்ளே வந்து புலம்பிட்டு இருந்தார், இவங்க வேறு வேலை இல்லை அவங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்டத்தில் விட்டுட்டாங்க, என்னவோ பண்ணிட்டு போட்டும், தனியாக இருக்கட்டா இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு. இதுக்கப்புறம் டாஸ்க் வந்தது. ஆக்சுவலாக இது லைவ்ல வந்து நிறைய பிரச்சனையாச்சு. முதல்ல வந்து எல்லா டீமில் ஒரு டீம்லேருந்து ஒரு ஒரு டீமில் எல்லாரும் உள்ளே போயிடும், இன்னொரு டீமில் இருக்கிறவங்க வந்து அவங்களுக்கு உடம்பு ஃபுல்லாக ஸ்டிக்கி நோட்ஸ் ஒட்டி விடணும். இவங்க ஆடி அந்த ஸ்டிக்கி நோட்ஸ் கீழே உள்ள வைக்கணும்னு ஒரு மாதிரி டாஸ்க் கொடுத்தாங்க. கடைசியில் பார்த்தா அந்த ஸ்டிக்கி நோட்ஸ் யாரோட காஸ்டியூம்லேயுமே ஒட்டலை. அப்புறம் அதை கேன்சல் பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம ப்ரொமோவில் பார்த்தா இந்த டான்ஸ் மேரத்தான் அந்த டாஸ்க் வந்தது. என்னன்னா இந்த மாதிரி ஒரு டீம் உள்ளே போயிடுவாங்க, ஒரு டீமில் ரெண்டு பேர் போவாங்க உள்ளே, ரெண்டு பேர் வெளியில் இருக்கணும், பாட்டு போடுவாங்க, உள்ளே இருக்கிறவங்களுக்கு மட்டும் கேட்கும். டான்ஸ் ஆடி கன்வே பண்ணி வெளியில் இருக்கிறவங்க கண்டுபிடிக்கணும். இதில் எஃப்ஜேவும் சுபிக்ஷாவும் இவ்வளோ மக்கா இருப்பாங்கன்னு சீரியஸாக யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. ஏன்னா எஃப்ஜே சிங்கர், அவருக்கு நிறைய பாட்டு தெரிஞ்சிருக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் எஃப்ஜேவையும் சுபிக்ஷா வெளியில் விட்டுட்டு விக்ரம் arora உள்ளே போனாங்க. சபரியுமே எஃப்ஜேக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினச்சி தான் விட்டார். பார்த்தா எஃப்ஜேக்கு அவர் பாடுற பாட்டை தவிர வேறு எதுவுமே தெரியாது போல் இருக்கு. சுபிக்ஷாவுக்கும் ஒன்றுமே தெரியல, அவ்வளோ தூரம் பாடிட்டே இருக்கிறவங்களுக்கு ஒன்றுமே தெரில. சபரி வந்து உட்காந்துருந்தா எல்லா பாட்டையும் ரெண்டு செகண்டில் கண்டுபிடிச்சி முடிச்சிருப்பார், அவ்வளோ ஈஸியாக இருந்தது. ஏன்னா விக்ரம் அவ்வளோ அழகாக நடிச்சார். நான் சீரியஸாக சொல்கிறேன், ஒன் ஹவரில் பெருசாக வரல, நீங்கள் லைவ்ல பார்க்கணும். நம்ம கொஞ்சம் விக்ரமுக்கு சப்போர்ட் பண்ணுறாலும் விக்ரம் சப்போர்ட்டர்னு எல்லாரும் சொல்லுவீங்களான்னு எனக்கு தெரியல. பட் அப்படிலாம் கிடையாது. எனக்கு இருக்கிறதுல அவர் கொஞ்சம் பெட்டராக தெரிகிறாரு, அதனால நான் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கேனே ஒழிய அவர் தப்புன்னு அதையும் சொல்ல தான் செய்கிறேன். இன்றைக்கெலாம் பெருசாக தப்பு இல்லை.
இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஜிகிச்சா பாட்டு காமிச்சாங்க. அவர் ஃபஸ்ட்டு ஜிக்சா அடிக்கிறது பண்ணி காமிச்சார். அது ஜிச்சாங்கிறதே இந்த பைத்தியங்களுக்கு தெரியல, எஃப்ஜேக்கும் சுபிக்ஷாக்கும். அதுக்கப்புறம் சிம்பு பண்ணி காமிச்சார். அதுக்கப்புறம் கமல் மாதிரி டான்ஸ் ஆடி காமிச்சார். அப்புறம் சுகர் பேபி டான்ஸ் ஆடி காமிச்சு அதில் வர்ற பாட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்ல ட்ரை பண்ணாங்க. எத்தையுமே கண்டுபிடிக்கல. கமலுக்கு வந்து இந்தியன் இதுவும் பண்ணாங்க, இந்தியன் படத்தில் வர்ற ஆக்ஷனும் பண்ணாங்க. அழகாக இது ஒரு மணி நேரம் போச்சு. அழகா முதல்ல என்னென்னமோ பண்ணாங்க, கண்டுபிடிக்கலன்னு அழகாக ரெண்டு விரல் காமிச்சு வீச மாதிரி காமிச்சு ரெண்டு ஹீரோ சப்ஜெக்ட்டு, ஒரு ஹீரோ சிம்பு, இன்னொரு ஹீரோ கமல். இது வந்து இந்த சுகர் பேபி பாட்டு வர்ற பாட்டு ஜிஞ்சா கடிச்சு காமிச்சு அந்த இது வேஷ்டிலாம் சுற்றி இழுத்து அது ஒரு ஸ்டெப் இருக்கும், ட்ரேட்மார்க் ஸ்டெப் அந்த பாட்டில் எல்லாத்தையும் யோசிச்சு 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 பண்ணி ஒரு மணி நேரம் ஆகி இந்த முட்டாளுங்க கண்டுபிடிக்கல. பின்னாடி இருக்க எல்லாரும் கண்டுபிடிச்சிட்டாங்க. ஒரு மணி நேரம் கழிச்சு பிக் பாஸ் ஸ்டாப் பண்ணிட்டு ஒரு மணி நேரம் ஆச்சு நீங்கள் கண்டுபிடிக்கல, அடுத்த பாட்டு போடுறேன் அப்படின்ட்டு அப்படி போடு பாட்டு போட்டாங்க. அதை போட்ட உடனே கண்டுபிடிச்சிட்டாங்க. அடுத்து அவள் வருவாளா ஓடிட்டு இருந்துச்சு. அவள் வருவாளா இவங்க ரெண்டு பேருக்கும் தெரியல. அவள் வருவாளா பாட்டில் சூர்யா சார் ஒரே ஒரு ஸ்டெப்பு தான் போட்டிருப்பாரு. அதை போட்டாங்க, கண்டுபிடிக்கல. அதுக்கப்புறம் இவங்க ஆக்ஷன்லாம் ட்ரை பண்ணி இப்போ ஆடிட்டே இருந்தாங்க. எப்போ போலும் மறுபடியும் ஒரு மணி நேரம் விக்ரம் arora வும் மூச்சுவாக ஆடிட்டு இருந்தாங்க. இதுங்களுக்கு தெரியலை. பட் அது ட்ரேட்மார்க் ஸ்டெப்பு, அதை போட்டு இவங்க கண்டுபிடிக்கலான்னு விக்ரம் சொல்லிட்டாரு, இது தெரியல ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு தான் ஆடிட்டு இருந்தார். ஸோ சபரி உடனே கண்டுபிடிச்சிட்டா. அப்படி இவங்க என்ன பண்ணாங்க, கண்டுபிடிச்சோன்னு டிஸ்ட்ராக்ட் பண்ணலான்னு சொல்லி என்னவோ பண்ணிட்டாங்க. இதில் தான் இந்த பீட பார்வதி என்ன பண்ணுது, போய் திவ்யா உரட்டை இழுக்குது. எனக்கு அங்கே திவ்யாவோட ஆட்டிடியூடுமே என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு மாதிரி கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. ஒரு சாஃப்டாக ஹேண்டில் பண்ணாமல் வினோத்தை தூக்கி திவ்யாவுக்கு எதிராக திருப்பி விட்டாங்க. என்ன படிச்சு பார்வதி போய் டான்ஸ் ஆடுறேன்னு சொல்லி சம்பந்தமே இல்லாமல் தில்லானா மோகனாம்பாள் தில்லானா மோகனாம்பாள் உங்களுக்கு ஆட தெரியாது சொல்லி திவ்யா வம்பிழுத்துட்டு இருந்துச்சு. சுபிக்ஷா விஜய் தானே வம்பிழுக்கணும். காய் கட் பண்ணிட்டு இருக்கிற திவ்யா என்ன பண்ணாங்க, திவ்யா ஒருத்தர் திவ்யா யார்கிட்ட சொல்ல முடியும், தலையிட்டு தானே சொல்ல முடியும். தலை பாருங்கன்ற உடனே போயிட்டாங்க. அவங்க மறுபடியும் பிரச்சனை பண்ணியிருப்பாங்க போல் இருக்கு. பார்வதி திருப்பி தலையிட்ட சொல்லியிருக்காங்க. வினோத் டென்ஷன் ஆகிட்டாரு, என்ன இழுத்து இழுத்து விடுறீங்க, இழுத்து இழுத்து விடுறீங்க அப்படின்னு. சரி, அங்கே டாஸ்க் போயிட்டுருக்கு. டாஸ்க் போயிட்டு இருக்கும்போது டாஸ்க்குக்கு சம்மந்தம் இல்லாத ஒருத்தங்களை தேவையில்லாமல் வம்புக்கு இழுத்தாங்கன்னா பார்வதி அவங்க தலைக்கிட்ட தானே சொல்ல முடியும். சும்மா இருக்கும்போது பேசுகிற பிரச்சனை தலையிட்ட கொண்டு போக மாட்டாங்க, கொண்டு போகக்கூடாது, அவங்க தான் பார்த்துக்கணும். பட் டாஸ்க் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கும்போது தலையிட்ட சொல்கிறது எனக்கு தப்பாக தெரியலை. ஆனால் இதை பண்ண திவ்யாங்கிற ஒரே காரணத்தினால அந்த இடத்துல அமித்துக்கு, சாண்ட்ராக்கு, வினோத்துக்கு எல்லாருக்கும் தப்பாக போயிடுச்சு. என்ன பண்ணுறாங்க, வெளியில் போய் இது டாஸ்க் இப்படி போயிட்டுருக்கு, இந்த டைமில் எதுவும் சொல்லலை. இவங்க அவள் வருவாளா கண்டுபிடிக்கல. பார்வதி நான் அப்படி தான் பண்ணுவேன் அப்படி தான் பண்ணுவேன் லூஸ் மாதிரி ஆடிட்டு இருந்துச்சு நடுவில். அதுக்கப்புறமா இந்த சாங் வந்தது, டிபுக்கிட்டப்ப வந்தது, அதை கண்டுபிடிச்சிட்டாங்க. மட்ட சாங் வந்தது, இந்த எல்லோ சாரின்னு சொல்லி ஒரு க்ளூ கொடுக்க ட்ரை பண்ணாங்க. அது சுபிக்ஷாக்கும் எஃப்ஜேக்கும் புரியறதுக்கு முன்னாடி பார்வதி உளறிடுச்சு, இந்த எல்லோ புடவை கட்டி எல்லாரும் சுற்றுறாங்கன்னு. ஆர்வ கோளாறு பார்வதி. அது உளறோடனே அதுலேருந்து கண்டுபிடிச்சிட்டாங்க மட்ட சாங்குன்னு. அப்புறம் மறுபடியும் இப்போ ஜிகிச்சா வந்து நடுவில் கண்டுபிடிச்சி வச்சுட்டாங்க. ஒரு மாதிரி சுபிக்ஷா கெஸ் பண்ணிட்டாங்க. ஸோ ஜிகிச்சா மறுபடியும் போடும்போது ஜிகிச்சா கண்டுபிடிச்சிட்டாங்க. அவள் வருவாளை மட்டும் இவங்களால் கெஸ் பண்ண முடியலை. ஸோ என்ன பண்ணுறாங்கன்னா, இது முடிஞ்சிருச்சு அவ்வளோதான், நாலு பாட்டு கண்டுபிடிச்சிருக்கீங்க, டூ அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ்மெண்ட்லாம் பண்ணிவிட்டு உள்ளே வராங்க. விக்ரமும் சுபிக்ஷாவும் எல்லோரும் பாராட்டி, பிக் பாஸும் பாராட்டி ஒரு மாதிரி அது முடியுது. இதுக்கப்புறம் இந்த அமித்தோட எச்ச குணத்தை பாருங்க. வெளியில் போய் உட்காந்துட்டு வினோத் ஏற்றி விடுறாரு. திவ்யா எப்போ பாரு இப்படி தான் பண்ணுறா, போன வாரம் எனக்கும் இப்படி தான் பண்ணா, அவங்க பிரச்சனை நம்ம ஏன் கேட்குறோம், நீங்கள் போய் கேட்காதீங்க. அதாவது இவர் திட்டு வாங்கிட்டார் வீக்கெண்டில் விஜேஎஸ் கிட்ட, அதே மாதிரி வினோத்தும் திட்டு வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக பண்ண மாதிரியே இருந்தது எனக்கு சீரியஸாக. நான் பட் அதாவது இவங்கெல்லாம் கரெக்டு, விஜேஎஸ் தப்புன்னு சொல்ல வராங்க. ஏன்னா அவர் தானே கேட்டார், விஜய் சேதுபதி சார் தானே கேட்டார், ஒரு விஷயம் நடக்கும்போது தலை உட்காந்துருக்கூடாது, அட்ரஸ் பண்ணும் அப்படின்னு. அமித் என்ன சொல்கிறாரு, அட்ரஸ் பண்ணாதீங்கன்றாரு. நீங்கள் அட்ரஸ் பண்ணாதீங்க, அவங்க பிரச்சனைக்கு நம்ம என்னங்க பண்ண முடியும், அவங்க ரெண்டு பேரும் ஒன் டு ஒன் பிரச்சனை, சும்மா சும்மா அவங்க இப்படி தான் தலை தலை இழுத்து அவர் சொல்கிறது பாருங்க. ஏதோ வா கமருதீன் வந்து இவங்களை கேவலமான கேப்டன் தான் சொன்னார், அதுக்கு போய் பிரச்சனை பண்ணிட்டாங்க. அது எப்படி எனக்கு புரியல. விக்ரம் கிட்ட, வினோத் கிட்ட, சாரி பேர் வளர்றேன், அமித் கிட்ட போய் நீ ஒரு கேவலமான ஆள் அப்படின்னு சொன்னால் அமித் சும்மா இருப்பாரா, பரவாயில்லன்னு போயிடுவாரா? அது அவங்க பர்பஸ்ஃபுல்லாக கமருதீன்ட்ட பேசி பேசி கமருதீன்ட்ட வார்த்தையை பிடுங்கி கமருதீனை போட்டு விட்டாங்களா? இல்லைன்னா கமருதீன் ரொம்ப அருமை அருமையான அமைதியான ஆள், போய் திவ்யா வாயை பிடிக்கிட்டாங்களாம். மக்களை எனக்கு நிறைய இடங்கள்ல திவ்யா ஆட்டிடியூட் பிடிக்கிறது இல்லை. ஆனால் அமித் ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணுறாருல, அது ரொம்ப தப்பு. அவர் அந்த கமருதீன் மேட்டரில் தன்னை நியாய நியாயம் இன்னுமே ப்ரூஃப் பண்ணிக்க ட்ரை பண்ணுறாருன்னா விஜேஸோட ஹோஸ்டிங் சரியில்லைன்னு தான் நம்ம சொல்லணும். விஜேஸோட ஹோஸ்டிங் சீரியஸாகவே சரியில்லை. ஏன்னா அவர் ஒழுங்காக புரிய வைக்கவே இல்லை. அவர் பேச விட்டுட்டு சொல்லியிருந்தாருன்னா இவங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அவர் பேசவே விடாமல் எல்லாத்தையும் அட்ரஸ் பண்ணணும்னு சொல்லி வேக வேகமாக வேக வேகமாக கிராஸ் பண்ணி போகிறதுனால இவங்களுக்கு புரியவே மாட்டேங்குது அவர் சொல்கிறது. நீங்கள் சொன்னது வேகம் புரியலை, நீங்கள் சொன்ன வால்யூம் சரியில்லைன்னு அவ்வளோ தூரம் விஜயை சொன்னதுக்கப்புறமும் நான் ஏன் அட்ரஸ் பண்ணணும்னு திருப்பி கேட்குறாரு அமித். இது நம்ம விஜய் சொ சொல்கிற விதமே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்மளுக்கு பிடிக்கல. அவரே பாதி தப்பு தப்பாக சொல்கிற காரணத்தினால நம்மளுக்கு யார் நியாயம் சொல்கிறதே தெரில. But Amit is one of the toxic man. கண்டிப்பாக அவரும் டாக்ஸிக் தான். ஏன்னா அவருக்கும் திவ்யாவுக்கும் ஒரு பிரச்சனை வந்துருச்சு. இத்தனைக்கும் அந்த பிரச்சனையில் விஜேஎஸ் தான் திட்டினார், திவ்யா அப்பயோடு விட்டுட்டு போயிட்டாங்க. திவ்யா பிரச்சனையில் தா தலையிடாத அவங்க அவர் தலையிடாமல் இருந்து போட்டு அதனால பேர் கெட்டுடுச்சுன்னு சொல்லிட்டு திவ்யா மேலே அவ்வளோ வன்மத்தோட அவ்வளோ வன்மத்தை கக்குறாரு. Santra ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க, வினோத் ஆமாஜாய் போட்டுட்டு இருக்காரு. உள்ள பார்வதி கிட்டே நீ வெறுப்பேற்றுறது தான் கரெக்டு தான். அவங்க உடனே பார்வதி ஆமா நான் அப்படி தான் பண்ணுவேன், நான் ட்ரிகர் பண்ணுவேன் அப்படிங்குது. நான் பார்த்துக்கிறேன் சொல்லிக்கிறேன். இது ஒரு மொக்க மேட்டர் பேசி முடிச்சிட்டாங்க. அப்புறம் கமருதீனும் பார்வதியும் ஏதோ பேசிட்டு இருந்தாங்க. எனக்கு ஒன்றுமே சத்தியமாக புரியல. அந்த காஜி கட்டன் எனக்கு முக்கால்வாசி நேரம் புரியறது இல்லை. என்னத்தையும் இவங்க பேசுகிறாங்க கருமோ ஏதோ அரோரா மறுபடியும் ட்ரையாங்கிள் ஃபார்ம் பண்ணுற அரோரா கிட்ட பேசுகிறேன்னு ஏதோ சொல்லுது போல் இருக்கு பார்வதி. அரோரா கிட்ட பேசவே கூடாதுன்னு பார்வதி சொல்கிற மாதிரி இருக்குது பார்த்தா. அதாவது மொத்தமாக கமருதீனை தன் பக்கம் இழுத்து திவாகரை அனுப்பிச்ச மாதிரியே கமருதீனை அனுப்பிச்சி விட்டுறோங்கிறது பார்வதியோட பிளான். அது நம்மளுக்கு தெளிவாக தெரியுது. அதை மக்ருதீனுக்கு புரியுமா இல்லையான்னு தெரியலை. அவர் பார்த்துக்கிட்டு அந்த ஆள் இருந்து ஒன்றும் பண்ண போகிறதில்லன்னு வைங்க. அவ்வளோ ஒரு கேவலமான ஆள் தான், போனால் போயிட்டு போதும். அவ்வளோதாங்க இன்றைக்கி இதோட எபிசோட் முடிஞ்சுது. இனிமேல் வந்து நாளைக்கு தான் அடுத்து அடுத்த டீம் வரும். சபரி இவங்க விக்ரம்லாம் சேர்ந்து பெட்டை தூக்கிட்டு வந்து வெளில போட்டாங்க நைட்டு. எப்பா இந்த பிரச்சனையே வேண்டாம், நாங்கள் வெளியே போய் படுத்துக்கிறோம், நீ நிம்மதியாக தூக்குமா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது அவங்களோட ஆக்ஷன்ஸு. சாண்ட்ராக்கு உண்மையிலே பீரியட்ஸ் தான் போல் இருக்குது. அதையும் ஒரு சின்ன கிளிப்பாக காமிச்சிருந்தாங்க அவங்க நாப்கின் எடுத்து வைக்கிறத. பட் பட் பீரியட்ஸ் இருக்குங்கிறதுக்காக அவங்க அன்றைக்கி நடந்துக்கிட்ட விதம் சரின்னு நான் கண்டிப்பாக சொல்ல மாட்டேன். அவங்க அதை தேவையில்லாமல், அதாவது திவ்யா மேலே இருக்கிற வெறுப்பு அதை ஒரு காரணம் காமிச்சு கொட்டின மாதிரி தான் இருந்ததே ஒழிய அது கண்டிப்பாக நியாயம் கிடையாது. அமித் போய் உட்காந்து சாண்ட்ரா கண்ணை தொடச்சிக்கிட்டே இருக்காரு. அதனால் அமித்துக்கு இந்த வாரம் நம்ம டாட்டா சொல்லி அவர் கண்ணை தொடச்சி விட்டு அமுச்சு விட்றலாம். ஏன்னா அவங்க ஓட்டிங்கும் இல்லை. ஸோ பை பை அமித் அப்படின்னு எனக்கு இப்பயே சொல்ல தோணுது. அவர் செயற்கை சரியில்லை, ரொம்ப க தப்பான ஒரு இடத்துல இருக்கார். சாண்ட்ரா மாதிரி பார்வதி மாதிரி ஆளுங்கள்லாம் அவங்க வந்துருவாங்க பிஆர் டீமை வச்சுக்கிட்டு. பட் இவங்க பிஆர் டீம் இல்லாதவங்க போய் அவங்களோட உட்காந்தாங்கன்னா கெட்ட பேர் வந்து வெளியில் வந்துடுவாங்க. அதான் நடக்கும், அதான் நடக்குது. நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். Thank you so much. Support பண்ணுங்க மக்களே. நான் சப்ஸ்கிரிப்ஷன் முதல்ல கேட்க மறந்துடுறேன், இப்போ கேட்குறேன். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கடைசி வரைக்கும் வீடியோ கேட்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. Bye bye.